உணர்வு என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த உலகில் உயிர்கள் அன்புடன் வாழ்வது எது? தன்னை வளர்த்த எஜமான் இறந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாத பூனை அவரை புதைச்ச இடத்துல போய் தோண்ட முற்படுகிறது. சுத்தி அங்க இருக்கிறவங்க அதை தூக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அது அங்கேயே படுத்து அடம் பிடிக்குது. இந்த வீடியோவை பார்க்கும்போது விலங்குகளுக்கும் எந்த அளவுக்கு உணர்வுகளும் எமோஷனலும் இருக்குதுன்றதை புரிஞ்சிக்க முடியுது. மனதை நெகிழ வைக்கும் வீடியோ இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்களும் ஒரு தடவை பாருங்க.